ஒரு தொண்டன், ஒரு பக்தன். இவர் சத்யா ஸ்டுடியோக்குள்ள போயிட்டு இருக்காரு. அந்த மாபெரும் படகு போன்ற கார்ல அவர் போறதே ஒரு அழகு. அதை பாக்குறதுக்கு ரெண்டு பக்கமும் மக்கள் நின்று வேடிக்கை பார்ப்பாங்க. எம்ஜிஆர் போறாருன்னா அதை பாக்குறது ஒரு அழகு, அவரை பாக்குறது ஒரு அழகு. அதுக்கு நிப்பாங்க. இன்னைக்கு நானும் ஜன்னலெல்லாம் இறக்கி விட்டு போறேன், ஒரு வய பார்க்க மாட்டேங்க. ஏன்னா அவன் மீடியாவாயிட்டான். இதுல ஒரு சின்ன காட்சியிலாவது வந்துடுறான். நானும் தான் நடிக்கிறேன், நீ தான் நடிக்கிற, போடா. ரொம்ப நின்னுகிட்டே இருக்காருன்ட்டு கொஞ்சம் கதவை இறக்கணும்னே அது வழியா ஒரு இன்விடேஷனை கொடுத்துட்டு நீங்க வரலனா நான் தாலி கட்ட மாட்டேன்ட்டு போயிட்டான். நமக்கு முகம் தெரியாத எவனோ கொண்டாந்து பத்திரிக்கை வச்சா நம்ம போவோமா? அதே சத்யா ஸ்டுடியோல மேக்கப் போட்டுட்டு இருக்கும்போது அந்த பத்திரிகையை இப்ப மேக்கப் மேன் வாங்கி அவரு மேக்கப் பாக்ஸுக்குள்ள வச்சுட்டாரு. அதை திறந்து போடும்போது தற்செயலாக புரட்சி தலைவரின் கண்களிலே அது படுகிறது. இது அன்னை கொண்டாந்து பத்திரிகை வச்சவனாச்சு. ஆமா, என்னைக்கு கல்யாணம்? இன்னைக்கு. இன்னைக்கா? பதறாரு என் புரட்சி, என் தெய்வம் பதறுது. தெய்வம் இன்னைக்கா? ஆமா. முகூர்த்தம் எப்ப? முடிஞ்சு போச்சு. முகூர்த்தம் முடிஞ்சு போச்சு. எப்போ? அது ஹாஃப் அன் அவர் ஆச்சு. ஏட்ரா வண்டிய, வண்டி போய்கிட்டே இருக்கு. அங்க நான் கட் பண்ணி அங்க சீன் காட்டவா? கட் பண்ணி அங்க சீன் சொல்லவா? மாப்பிள்ள அப்படியே உட்கார்ந்திருக்கான். பொண்ணு முறைச்சுக்கிட்டு இருக்கு. ஐயா தாலி வச்சுக்கிட்டு இல்ல என் தலைவன் எப்படியும் வருவான். போயிருச்சு. போனா போட்டுண்டா, என் தலைவன் வருவான், என் தலைவன். அவன் நம்பிக்கையா பாருங்க. ஆனா தலைவன் போறான், போறான், காட்டு பக்கம் தாண்டி போகுது. இப்பவே காட்டு பக்கம் தாண்டினாக்க அங்கிட்டு காடா இருக்குது, எங்கேயும் போக முடியல. நீங்க நினைத்து பாருங்கள், 50-60 ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த இடத்துக்கு போனா எவ்வளவு காடா இருக்கும். அங்க போய் நிக்கிறான், மழை சோன்னு ஊத்துது, வயல்வெளியெல்லாம் ஒரே சேறு சகதி. தலைவா இதுக்கு மேல வண்டி போகாது. வண்டி போகாட்டினடா, ஓ வண்டி போட்டி, என் நடராஜா சர்வீஸ் போட்டா. இறங்கினா வேட்டியை மறிச்சு கட்டினா என் தலைவன் இறங்குனா சேரும் சகதியில முட்டி வரைக்கும் அப்படி போறான், நடந்து போறான். போச்சு உள்ள தேடி சின்ன சின்ன தெருவா தேடி போய் அந்த வீட்டு வாசல்ல போய் நிக்கிறான். அந்த முகூர்த்தத்துக்கு 1 hour delay. போன உடனே அவன் ஓடி வந்து காலு, தலைவா நீ தெய்வம், என்னை கைவிட மாட்டான்னு நினைச்சேன், வந்துட்ட. ஆஹா, தலைவன் ரோஜா பூ மாதிரி இருந்துகிட்டு அப்படியே அந்த தாலி எடுத்து கொடுத்து ரோஜா பூக்களை போட்டு மந்தனத்தை எடுத்து தடவி கொடுத்தாண்டா கிஃப்ட், தங்க செயின், கையில பணக்கட்டை கொடுத்து வாழ்த்திட்டு வந்தான்.